நேற்று சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தோட கடைசி சனிக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி அண்ட் மகா கந்த சஷ்டி விரதத்தோட டே டுவெண்ட்டி நைன் மூணுமே சேர்ந்து வந்திருந்தது. நேற்று ஈவினிங் போல் தான் பெருமாளுக்கு வந்து அரிசி மாவு தீபம் ஏற்றிட்டு வாராகி தாயாருக்கு வந்து தேங்காய் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு ஈவினிங் போல் நம்ம ஊர் அம்மன் கோவிலில் ஆறு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சுருந்தேன். அண்ட் கந்த சஷ்டி விரதம் வந்து வரப்போகிற அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்க இருக்குங்க.
முருகப்பெருமான்.
பெருமானுக்கு தினமும் வெற்றிலை தீபம் ஏற்றுறோமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க சிஸ்டர். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அது நம்மளோட விருப்பம் தான். உங்ககிட்ட வெற்றிலை இருந்ததுன்னா ஏற்றிக்கலாம், இல்லை நீங்கள் சாதாரணமாகவே நீங்கள் ஆறு விளக்கு ஏற்றலாம், இல்லை ஒரு நெய் தீபம் ஏற்றலாம், இல்லை ஒரு அகல் விளக்கு ஏற்றலாம். உங்களுக்கு எப்படி வந்து ஏற்றாற்போல் வசதி வந்து அமைஞ்சிருக்கோ அந்த மாதிரி ஏற்றிக்கிடலாம். நான் வந்து வெற்றிலை வந்து நிறைய வாங்கி வச்சுப்பேன். அதனால் நான் வந்து இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து ஏற்றிட்டு வரேன். அதனால தான் நான் தினமும் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வரேன் சிஸ்டர். மற்றபடிலாம் வந்து உங்ககிட்ட இருந்தால் ஏற்றிக்கோங்க, இல்லையாச்சும் நீங்கள் நார்மலாகவே ஏற்றிக்கலாம். பாய்.